மேம் வணக்கம்.
ஆ.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேடமுடைய கிரகப்பிரவேசம் இன்றைக்கி தான் முடிஞ்சுது. நம்ம ஒரு கனவு வீட்டை வந்து இன்றைக்கி தான் கட்டினாங்க அவங்க. இப்போ மேடம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனசுலேருந்து நம்ம கம்பெனி சர்வீஸ் ராஜாராம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க யூடியூப் சேனல் மூலிமா தான் வந்து இன்றைக்கி இது தன்னுடைய கனவு வீட்டு மனையை புக் பண்ணி இன்றைக்கி தான் கிரகப்பிரவேசம் அற்புதமாக நடந்தது. இன்றைக்கி அவங்க அவங்க வந்து எப்படின்றத ஷேர் பண்ண போகிறாங்க நமக்கு. மேடம் எப்படி வந்தீங்க நம்ம லேண்டுக்கு வந்து நீங்கள் எப்படி வந்தீங்க?
அது சொல்லு.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வந்து பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னீங்க. உங்களுக்கு பிடிச்சி ஆமாம், எங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா உங்கள் இஷ்டம் மேம் வந்து பாருங்கன்னு.
யூடியூப் மூலிமா வந்தீங்க.
நாங்கள் எங்கள் ஃபேமிலியோடு வந்தோம். வந்தோடனே எங்கள் பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இது பிடிச்சிருந்தது. சரின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரரும் சரி இங்கேயே பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படி இருந்தும் நாங்கள் கொஞ்சம் தயங்கி தான் வெ வெயிட் பண்ணி தான் கொஞ்சம் பார்த்தோம். எப்படி இப்போ போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டில் இல்லை நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் சொன்னாங்க. எல்லாம் நல்லா அவங்க நல்லா பண்ணி தருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லவும் சரி ஓகேன்ட்டு நாங்கள் வந்து போனோம். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு வீடு வந்து நாங்கள் நினச்சது வேறுனாலும் நீங்கள் வேறு மாதிரி லெவலில் எங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டீங்க.
ரொம்ப நன்றி மேடம்.
அற்புதம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து நம்ம
நீங்கள் இவ்வளோ தூரம் செஞ்சு எங்களுக்கு கொடுத்தவருக்காக உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
கண்டிப்பாக மேடம்,
அற்புதமாக எங்களோட பட்ஜெட்டில் ஒரு வீடை நீங்கள் கட்டி கொடுத்துருக்கு, இதுக்காக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சாமி.
ஆனால் இந்த வீடை பற்றி இன்றைக்கி எல்லாருமே வந்து யாருமே வந்து நல்லா இல்லைன்னு சொல்லலை.
ஆ சொல்லலை ஒருத்தர் கூட.
எல்லாருமே அவ்வளோ அழகாக இருக்குது அழகாக இருக்குதுன்ட்டு தான் போயிடாங்க.
இப்போ அவ்வளோ திருஷ்டி ஆகி போச்சு. இப்போது இந்த வீட்டுக்கு கட்ட வரவங்க, லேண்டை வாங்க வரவங்க கூட எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒரு பதினஞ்சு பேர் மேலே ஏறி ஏறி பார்த்துட்டு போனாங்க. ஒரு குடம் இந்த ஒரு கேன் தண்ணி கொடுத்து செலவு பண்ணோம் அவங்களுக்கு. நாங்கள் அவங்களுக்கு சொன்னால் நாங்களும் வாங்க வரோம், இந்த இடம் எங்களுக்கு பிடிச்சிருக்குமா, நாங்கள் கூட வாங்குகிறோம், இங்கே எதிர்க்க வரோம். நான் அப்போ சொன்னால் நம்ம ஒரு குடும்பமாக இந்த இடத்துல இருப்போம், நீங்கள் வந்து இடம் வாங்குங்கன்னு நாங்கள் நாங்கள் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்பிவிட்டோம்.
கண்டிப்பாக மேடம். நீங்கள் இன்னும் நிறையா இடங்கள் வாங்கணும், ஓகேங்களா? உங்கள் குழந்தைங்க என்கிட்ட வந்து இடம் வாங்கணும், ஓகேங்களா?
வாங்க.
நீங்கள் வந்து யார் மூலியமாக இடம் வாங்குனீங்க மேடம் நீங்கள்?
நாங்கள் வந்து ராஜாராம் சார் மூலிமா தான், அவர் தான் எங்களுக்கு இதை காமிச்சார். காமிச்சிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு எங்கள் பிள்ளைங்களுக்கு இப்போ ஒன்றுக்கு நாலு தடவை நாங்கள் வந்து பார்த்துட்டு தான் இதை ஓகேன்னு சொல்லிட்டு நாங்கள் டிசைடே பண்ணோம்.
ரொம்ப நன்றி மேடம். அதாவது மனசுலேருந்து நிறைய வார்த்தைகள் சொன்னீங்க, ரொம்ப நன்றி.
ஆமாம்,
நீங்கள் அதாவது நீங்கள் உத்வேகம் கொடுக்கறது தான் இப்போ வந்து என்னை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும்.
கொண்டு ஆமாம்,
ஆமாம், இப்போ நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நீங்கள் ஓப்பனாக சொல்கிறீங்க, இது நல்லதாக இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லிடுவீங்க, கெட்டதாக இருந்தாலும் ராஜாராம் நீங்கள் பண்ண சரியில்லைன்னு சொல்லிடுவீங்க. பட் எனக்கு வர ரிவ்யூ எல்லாமே பாசிட்டிவான ரிவ்யூ. நீங்கள் யூடியூப் மூலிமா பார்த்துட்டு வந்து இன்றைக்கி உங்கள் கனவு நிறைவேற்று நிறைவேறினதுக்கு நான் பெருமையாக அடையிறேன் மேம்.
இதில் என்ன ஒன்றுனா மணி சாருக்கு மணி சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்கிறேன். என்ஜினியர் சார் வந்து எங்களுக்கு வந்து சூப்பராக இந்த வீடை வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து உங்களுக்கு எந்த மிஸ்டேக் இருந்தாலும் எது இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் அப்பப்போ பண்ணித்தரோம் அப்படி.
கட்டி கொடுத்ததா அவ்வளோ அன்பாக
நாங்கள் இப்போ கூட நீங்கள் வீடு கிரகப்பிரவேசம்லாம் முடிஞ்சு ஆன பிறகு சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கு இன்னொரு கோட்டிங் பண்ணித்தரோம். முன்னாடி வாசல் எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக நாங்கள் செஞ்சு தரோம். எக்காரணத்து கொண்டும் இது பண்ணாதீங்க, உங்கள் வீடு அழகாக இருக்கும் மேடம் அப்படின்னு சொன்னார். கலர் சூஸு இது மொசைக்கல் பார்க்குறது கொள்வது எல்லாத்துக்கும் எங்களுக்கு அவர் டைம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணார். ஆனால் எல்லாம் நல்லதாக தான் போட்டிருக்காரு.
அவரை நாங்கள் நம்பினோம், எங்களை அவர் நம்பினார்.
கண்டிப்பாக மேடம். தேடு
எங்களுக்கு அவர் நாங்கள் நம்பினதுக்கு பலன் அவர் நூறு மடங்கு எங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டாரு.
ஆமாம் மேடம்.
நாங்கள் இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். மனசு வந்து நான் ரொம்ப எப்படி இருக்குமோன்னு ஒரு டவுட்டாகவே வாழ்ந்துன்னு வந்தேன். ஆனால் நான் வந்து பார்த்ததுக்கப்புறம் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன் கடவுளுக்கு. அவ்வளோ தூரம் உண்மையாக அவங்க எங்களுக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ரொம்ப
இது பார்க்குறவங்க நீங்களும் வாங்கி பலன் பெறும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
ரொம்ப நன்றி மேடம். மனசுலேருந்து நிறைய விஷயம் நீங்களும் வாங்கிட்டு நீங்களும் ஒரு பத்து பேர் வாங்குங்கன்னு சொல்கிற அந்த மனசு வந்து எல்லாருக்கும் வராது. பட்டு ரொம்ப நன்றி மேடம். கண்டிப்பாக இவங்க வந்து தணிகை ஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷனில் என் மூலியமாக இடம் வாங்கினவங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் தொடர்பு கொண்டு நீங்களும் வந்து ஒரு கனவு வீடை இங்கே கட்டுங்க. நன்றி, வணக்கம்.